ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடனுடைய தொண்ணூற்றி இரண்டாவது நாள். இதுகாரும் கலைஞர் அவருடைய ஆற்றல், சொல்லாற்றல், செயலாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நிர்வாக திறனாற்றல், அவருடைய ஆளுமைத்தன்மை, இயக்கத்தையும் நாட்டின் நிர்வாகத்தையும் அற்புதமாக நடத்தி சென்ற ஒரு லாவகம் எல்லாவற்றையும் கடந்த தொண்ணூறு தொண்ணூற்றி ஒரு எபிசோடுகளில் நாம் பார்த்தோம். அன்பார்ந்த நேயர்கள் ஆர்வமுடன் பார்த்தது அவருடைய சூடான சுவையான பதில்களை எந்த அளவுக்கு அவர் அந்த நேரத்துக்கு சரியான நேரத்திலே கொடுக்கிற அந்த பதில்களிலே அவர்கள் அதிகம் ஈடுபாடு கொண்டதாக நான் இதை பார்க்கிறேன். உள்ளபடியே சட்டமன்றம் அப்பொழுது கலகலப்பாக இருக்கும். எவ்வளவு இறுக்கமான நேரமாக இருந்தாலும் கலகலப்பாக இருக்கும். ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், அதிலே டி என் அனந்தநாயகி அம்மையார் எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்த அவர் ஒரு சம்பவத்தை சொன்னார். ஒரே அதிகாரி ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலே பதினைந்து ஆண்டுகால பதினைந்து ஆண்டுகளாகவே அந்த இடத்துல இருக்கிறார், எந்த மாறுதலும் இல்லை என்று சொன்னார். அப்பொழுது ஆற்காடு வீராசாமி, நாங்கள் வந்து ஐந்து ஆண்டுகள் தானே ஆகிறது, அப்படி என்றால் உங்களுடைய ஆட்சியில் தானே என்று அது போல சொன்னார். அவர் எந்த அதிகாரி குறிப்பிட்டார் என்றால், ஆர் எஸ் பாண்டியன் என்ற ஒரு காவல்துறை அதிகாரி. கிராமிய மக்கள் மத்தியிலே அவருடைய உளவியல் அறிந்து மிக நல்ல பெயர் பெற்று அந்த பகுதியிலேயே அவர் அந்த சுற்றுவட்டாரங்களிலேயே அவர் பதவி உயர்வு பெறுவார். சப் இன்ஸ்பெக்டரிலிருந்து எஸ்பி வரைக்கும் அவர் பதவி உயர்வு பெற்று வந்தார். அது ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலேயே இருக்கும் அந்த சரகத்திலே. அப்பொழுது கூட ஐயா ஆதித்தனார் கூட குறுக்கிட்டு, அவர் இப்பொழுது ஸ்ரீவைகுண்டத்தில் இல்லையே என்றார். இங்கேதான் பதினைந்து ஆண்டுகள் அந்த பகுதியிலே தான் சுற்றி அதே தான் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்றார். என்றால் அவர் விடுவதற்கு மக்களுக்கும் மனதில்லை, பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கிறார். எல்லா எல்லாருடைய என்னுடைய உளவியல் அறிந்து எந்த ஒரு அப்பாவிகளும் பாதிக்கப்படாத விதத்திலே ஒரு உண்மையிலே உங்கள் நண்பன் என்ற முறையிலே அவர் நல்லா நடந்து நல்ல பெயர் எடுத்து வந்த நேரம் அது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல அதிகாரி நம்ம பகுதியிலே இருக்கட்டுமே என்று எல்லாருமே எல்லா அரசியல் தலைவர்களுமே நினைக்கிற ஒரு சூழ்நிலை. அதையெல்லாம் மனதில் வைத்துக்கிட்டு தான் கடைசியிலே கலைஞர் சொன்னார், பதினைந்து ஆண்டு காலம் ஒரு பகுதியிலேயே எந்த விதமான மாற்றம் இல்லாமல் ஒருவர் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்றால் அவரை பலேபாண்டியா என்று அழைக்கலாமே என்று சொன்னார். அவை முழுவதும் கலகலப்பாக இருந்தது. ஏனென்றால் ஒரு அவருடைய பெயர் ஆர் எஸ் பாண்டியன் அவர்கள் மக்கள் மத்தியிலே ஒரு ஜனரஞ்சகமான ஒரு அதிகாரியாக இருந்தவர். அதை கலைஞர் அவருடைய பெயரையும் கண்டுகொண்டு அப்பொழுது ஒரு உறுப்பினர் ஒரு அதிகாரி என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கலைஞர் அவர்கள்தான் அவரை பலே பாண்டியா என்று அழைக்கலாம் என்று சொன்னதிலிருந்து யாரை சொல்கிறார் என்பது எல்லாருக்குமே உணர்ந்து அவை முழுவதும் சிரிப்பலையிலே மிதந்தது என்பதை அந்த காலத்திலே பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு கட்டங்களிலும் அவருடைய சூடான அருமையான நேரத்துக்கு ஏற்றாற் போன்ற நிலைமையை சரிப்படுத்துகிற ஒரு முறையாக இருந்தது. நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போம். வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.